எம்ஜிஆரை பார்ப்பது போல அமைச்சர் udhayanithi யை வந்து மக்கள் பார்க்கிறார்கள் சொல்லி ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு.
எம்ஜிஆர் ஐயா போஸ்டர்ல பாக்குற மாதிரி இருக்கானே, எம்ஜிஆர் ஐயா வந்து போஸ்டர்ல பாக்குற மாதிரி, எம்ஜிஆர் ஐயா வந்து புரட்சி தலைவர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அது போல பார்த்தா இருக்கு. அன்னைக்கு எப்படி ஆகி போச்சுனானே, இந்த கொத்தடிமைகளுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சுண்ணே. எண்பது வயசு ஆச்சு, எண்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. அரசியல் இருக்க வேண்டிய ஒரு மூத்த தலைவரா இருக்கக்கூடியவர்கள். ஒருத்தர் கோயம்புத்தூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவர்ங்கிறார், பாத்தீங்களாண்ணே? அதாவது stalin ஐயா வந்து மூலவராமா, இவர் வந்து உற்சவர்னா என்ன அர்த்தம்? stalin ஐயா ரூம்ல போட்டு அடைச்சு வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கழட்டி விட்டுட்டு அடுத்து udhayanithi வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால இது எல்லாமே தமிழகத்துல எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. எம்ஜிஆரை பார்த்த அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள் தனித்தன்மை என்னன்னா, புரட்சி தலைவர் அவர் கீழிருந்து வந்து கடினமா உழைச்சு சினிமா துறையில கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி இருக்குன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமா அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் இருக்க பொழுது. அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர். இன்னைக்கு udhayanithi stalin அவர்களுடைய சாதனை என்ன? கோபாலபுரத்துல பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால சினிமாவில் நடிக்க போய், அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ஒரு சீட்ல ஜெயிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆகி. சோ ஏதாச்சும் ஒரு பர்சன்ட் கம்பேரிசன் இருக்கானே? ஒரு சதவீதம் கூட கம்பேரிசன் இல்லை. அதனால நீங்க எம்ஜிஆர் ஐயாவை போஸ்டர்ல பார்க்க ரசிச்ச மாதிரி udhayanithi stalin அவங்கள அந்த கொத்தடிமைகள் கூட்டம் ரசிச்சுக்கிட்டு, மத்தபடி எந்த அளவுக்கு தமிழகத்துல கொத்தடிமைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பதற்கு கடந்த இரண்டு நாட்களாக உற்சவர் மூலவர் எம்ஜிஆர் ஐயாவையும் udhayanithi stalin அவங்க கம்பேரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்குன்னு.